Hi guys, welcome to Trending Focus. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது வரைக்கும் நம்ம பார்க்காத சில தரிசனத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். புது புது ஹீரோயின்ஸு, புது புது தரிசனம் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி மாமி சிலைக்குள்ள எட்டி பார்க்குற அந்த உளுந்தோட தெரிஞ்சால் ஒரு லைக்கை போடுங்க நம்ம வீடியோவுக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் நண்பர்களே. ஐலி வெப் சீரிஸில் அம்மாவை பார்த்த அனுமோலோட ஆழமான தொப்பில் தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ரெபா மோனிகா ஜானோட அழகான அந்த மெதுவோட தொப்பில் தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஆமாம், செல்லம் கேஷுவலாக அப்படி தூக்கும்போது சும்மா சூப்பராக தெரியுது. கேஷுவலாக காட்டின அந்த தொப்புள் பிடிச்சிருக்கா, இல்லை ஸ்டேஜில் கும்முன்னு காட்டின இந்த தொப்புள் பிடிச்சிருக்கா அப்படின்னு காட்டுது செல்லக்குட்டி. குலுங்கி குலுங்கி காட்டுற இந்த தொப்புள் தாங்க எங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நிறைய ஃபேன்ஸ் சொல்லுவாங்க. அந்த மெதுவோட தொப்புளை பார்த்தோன்னா பல பேருக்கு வரல விட்டு ஆட்டணும் அப்படின்னு தான் தோணும். யாரா அந்த பிள்ளை கும்முன்னு இருக்கே, குதூகலமாக காட்டுற அந்த முயலை பார்க்குறதா இல்லை சேலைக்கிலே எட்டி பார்க்குற அந்த தொப்புளை பார்க்குறதா அப்படின்னு கன்ஃபியூஷன் வரும். இருந்தாலும் ரெண்டையுமே பார்த்து வைப்போமே, சூப்பராக இருக்குல்ல. நடிகை ஓவியாவோட தொங்கும் தோட்டத்தை பார்த்து ரொம்ப நாளாச்சு அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருந்த ரசிகர்களுக்காகவே செல்லக்குட்டி ரீசெண்டாக அப்படியே ஒரு ஃபோட்டோ ஷூட்டு வெளியிட்டிருக்கு. ஃபோட்டோ ஷூட்டில் பார்த்தீங்கன்னா தன்னோட ரெண்டு முயலையும் சும்மா வெள்ளை துணியால் இறுக்கி கட்டி வச்ச மாதிரி கும்முன்னு போட்டிருக்கு. அட தூரத்தில் பார்க்குறமே பக்கத்தில் பார்க்க வாய்ப்பு கிடைக்காதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கவங்களோட பொறாமையை தூண்டி விடுற மாதிரி அப்படியே பக்கத்தில் மேக்கப் பண்ணும்போது சும்மா ஜூம் பண்ணி காட்டுறாங்க செல்லத்தோட அந்த ரெண்டு பப்பாளியையும். பப்பாளி நாளுக்கு நாள் பெருசாகிட்டே போகுது. செல்லத்துக்கு யார் இந்த வேலையை பார்க்குறது அப்படின்னா டவுட்டு வருது. ஹோம்லியாக நடிச்சுக்கிட்டு இருந்த ஹீரோயின்ஸ் எல்லாம் இப்படி குதூகலமாக காட்ட ஆரம்பித்தா நம்மளுக்கு செம்ம ட்ரீட்டு தான். ஆமாங்க, தன்யா செல்லக்குட்டி ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு சாங்கில் தரமாக கட்டியிருக்கு. ஆஹா, குலுங்குற காயை பார்க்குறதா இல்லை கும்முன்னு ஆடுற அந்த தொப்புளை பார்க்குறதா அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் வரும். இருந்தாலும் அந்த இடுப்பு மேலே போட்டிருக்க அந்த செயின் வேறு லெவலு அப்படின்னு உத்து பார்த்துக்கிட்டு இருந்தா, அட அந்த செயினை பார்க்காத, அதுக்கு கீழே இருக்க அந்த சுரங்க பாதையை பாடுறா அப்படின்னு மைண்டு சொல்லுது. மைதா மாவை நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு நடுவில் விரலில் ஒரு ஓட்டை போட்ட மாதிரி இருக்குது. நம்ம நிமிஷா செல்லத்தோட தொப்புள் சும்மா வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம டஸ்கி பியூட்டி பிரியாமணி. ரீசெண்டாக செல்லக்குட்டி ஒரு வெப் சீரிஸில் நடிச்சிருக்கு. ஆஹா சூப்பரில், அதை பார்த்தா இன்னும் தரமாக இருக்குமே தரிசனம் அப்படின்னு யோசிச்சிட்டிங்களா? அது வந்த பின்னாடி பார்க்கலாம். ஆனால் இந்த வெப் சீரிஸ் ஃபங்க்ஷனுக்கு செல்லக்குட்டி கும்முன்னு வந்திருக்கு. அப்படியே கத்தரிப்பு கலரில் ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு கும்முன்னு தன்னோட மாங்காயை காட்டி தான் செல்ல பல பேருக்கு ட்ரீட்டு கொடுத்துருக்கு. ஆடா மாங்காய் மட்டும் பார்த்தா பத்தாது, என்னோட முதுகையும் பாருங்கள் அப்படின்னு காட்டுது. பிரியாமணியோடத மாங்காய் அப்படின்னு சொன்னால் என்னோடத பெரிய கொப்பரை தேங்காய்னா சொல்லுவீங்கன்னு கேட்குது ஹன்சிகா. அரேபியன் குதிரை அனுஷ்காவை கூட அப்பப்போ நம்ம வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம செல்லக்குட்டி ராயலட்சுமி அதாங்க இந்த வெள்ளை குதிரையை பார்த்து ரொம்ப நாளாச்சு அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் ஏங்கிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்காகவே செல்லத்தோட தாராளமான தரிசனத்தை இப்போ உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கோம்.
டிவி ஷோக்கு வந்தோமா மைக்கை பிடிச்சி பேசணுமா அப்படின்னு இல்லாமல் கையை தூக்கி இப்படி பாம்பு டான்ஸ் ஆடி நம்ம பாம்பையெல்லாம் படம் எடுத்து ஆட வைக்கிது இந்த செல்லக்குட்டி. தொப்புல பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த பிள்ளை பைக்கில் ஏறும்போது நம்ம ஹீரோவுக்கு செம்மையான ஒரு ட்ரீட்டு கொடுத்துருக்கு. அப்படி என்ன ட்ரீட்டு கொடுத்துருக்கு அப்படின்னு நீங்களே பாருங்கள். ஏறி உட்காரும்போது தன்னோட பப்பாளியை வச்சு ஒரு இடி இடிச்சிருக்கு. அவ்வளோதான், ஃப்ளாட்டு. நம்ம ஃபங்க்ஷனுக்கு வந்தோமா பவ்யமாக உட்காந்து கும்முன்னு போஸ்ட் கொடுத்தோமா அப்படின்னு இல்லாமல் செல்ல நானே ஃபோட்டோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஃபோனை தூக்கி செல்ஃபி எடுக்கிறேன்ற பேரில் சுற்றி சுற்றி காட்டுது. யாரும் அது சுற்றி காட்டுறதை பார்க்கல, அதைத்தான் சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆமாங்க, செல்லக்குட்டி அழகாக தன்னோட அக்கிலையும் எட்டி பார்க்குற குட்டி தொப்பையும் காட்டிக்கிட்டு இருக்கு. பீச்சுக்கு போய் யார் வேணாலும் அழகாக காற்று வாங்கலாம். ஆனால் இப்படி போஸ்ட் கொடுத்து பார்க்குற நம்மளை பாத்ரூமுக்குள்ளே போய் மூச்சு வாங்க வைக்கிது இந்த செல்லம். ஆமாங்க, பிளாக் கலர் சேரீயில் பார்த்தாலே சும்மா மூடு முட்டிக்கிட்டு வருது. படம் வரையணும் முடிவு பண்ணிட்டு நான் தாவணி கூட போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்லக்குட்டி சூப்பராக படம் வரைஞ்சிக்கிட்டு இருக்கு. ஆனால் வரைஞ்ச படத்தை யார் பார்க்குறா? செல்லத்தோட அந்த தாராள மனசையும் சும்மா தொப்புளையும் பார்த்து வச்சுக்கிட்டு இருக்கும்போது என்னடா சைடில் சரக்கு பாட்டெல்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னு யோசிக்க தோணுது. சரக்கை பார்த்தா கூட போதை வராது, ஆனால் செல்லத்தை பார்த்தா போதை வருதே அப்படின்னு சொல்கிறாங்க. யார் அந்த ஆண்டி சும்மா கும்முன்னு அக்கில் காட்டி ஆடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு இருக்கீங்களா? ஒரு காலத்தில் பியூட்டியாக இருந்ததாங்க. சென்னை ஆறு லட்சத்தி இருபத்தெட்டு பார்ட் டூ படம் பார்த்துருந்தீங்கன்னா அந்த படத்தில் ஜெய்க்கு ஜோடியாக வர அந்த ஹீரோயின் தான் இந்த அழகு தேவதை. என்னோட காய் தொப்புள் எல்லாத்தையும் கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணி எடுத்துருக்கீங்களா அப்படின்னு செக் பண்ணுது செல்லக்குட்டி. செல்லம் சூப்பராக மேக்கப் பண்ணி அப்படியே பொங்கல் வைக்கலான்னு வந்து உட்காந்துருக்கு. யாருங்க பொங்கல் வைக்கிற அந்த பொங்க பானையை பார்க்குறது? பொங்கி வர்ற அந்த பால் பானையை தாங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க நம்ம பசங்க. யார் அந்த ஆண்டி கும்முன்னு இருக்கே அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஆஹா சைடு வியூவில் பார்க்கும்போது அது ஜாக்கெட்டா இல்லை கிளம்ப ரெடியாக இருக்க ராக்கெட்டா அப்படின்னு நமக்கு டவுட் வந்துடும். இருந்தாலும் போலீஸ்டே காசை பிடுங்கி செம்மையாக தூக்கி உள்ளே வைக்கும்போது ஆண்டிக்கு இருக்கிறது இல்லை பாருங்கடா. ஏஞ்சல் மாதிரி இருக்க ஏஞ்சல் தாமஸை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. லாங் ஷாட்டில் செல்லத்தோட தொப்புள் நல்லாவே தெரியுதா அப்படின்னு கேட்டுட்டு க்ளோஸ்அப்பில் நானே காட்டுறேன் அப்படின்னு சொல்லி செல்லம் தன்னோட முயல் குட்டியை காட்டிக்கிட்டு இருக்கு நமக்கு. டிஷர்ட்டில் சும்மா கும்முன்னு இருக்கே யாரா அந்த ஃபிகர் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போதே பக்கத்தில் இன்னொரு ஃபிகர் வந்து உட்காருது. ரெண்டு பேரும் இப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தால் நாங்கள் எதங்க பார்க்குறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது நான் தான் காட்டுறேன்ல அப்படின்னு சொல்லி கும்முன்னு தொப்புல காட்டிக்கிட்டு இருக்கு செல்லக்குட்டி. என்ன தான் ஃபுல்லாக கவர் பண்ணிக்கிட்டு சேலையில் வந்து நின்னாலும் கேமராமேனு அப்படியே அந்த கொசு வலைக்குள்ள எட்டி பார்க்குற என்னோடய தொப்புல வெளிச்சம் காட்டி நம்ம ரசிகர்களுக்கு செம்ம ட்ரீட்டு கொடுத்துட்டாரு அப்படின்னு நினைக்கிது கௌசல்யா. தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா பாட்டில் பிரியா வாரியரை பார்த்து பல தடவை நீங்கள் உங்கள் தம்பியை டங்கு டங்குன்னு அடி அடின்னு அடிச்சிருப்பீங்க. ஆனால் செல்லம் பாட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி எப்படி மேக்கப் பண்ணியிருக்க அப்படின்றதான் இப்போ நீங்கள் பார்த்துருக்கீங்க. எல்லாமே க்ளோஸ்அப்பில் இன்னும் கொஞ்சம் நல்லாவே தெரியுது, பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். சேலையில் தேவதை மாதிரி வர்ற ஹீரோயின்ஸு அதுக்கு ரெடியாக இருக்கிறதுக்கு முன்னாடி இப்படி பாவாடையில் ஒரு மார்க்கமாக தான் நிற்கிறாங்க மேக்கப் பண்ணும்போது. நீங்களே பாருங்கள், சும்மா கும்முன்னு தொப்புல காட்டிக்கிட்டு எப்படி நிற்கிது இந்த செல்லக்குட்டி போஸ்ட் கொடுத்துட்டு வேறு லெவலில் இருக்குது எல்லாமே பார்க்குறதுக்கு.
சினிமாவில் சீரியலில் காட்டுற கிளாமரை விட ஷூட்டிங்க்கு நடுவில் செல்லக்குட்டி ரீல்ஸ் வெளியிடும்போது காட்டுற கிளாமர் தாங்க தாராளமாக இருக்குது. நீங்களே பாருங்கள், ஜீன்ஸ் டாப்பில் சும்மா செல்லக்குட்டி குதிரை மாதிரி கும்முன்னு ஆட்டிக்கிட்டே வருது. நல்லாவே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நண்பர்களே, இந்த வீடியோவில் இது வரைக்கும் நம்ம சேனலில் பார்க்காத சில சூப்பரான தரிசனத்தை தான் காட்டியிருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறோம். எந்த ஹீரோனோட தரிசனம் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்தடுத்த பார்ட்டில் இன்னும் சூப்பரான தரிசனத்தோட உங்களை மீண்டும் சந்திக்க வரோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பை பை, டாட்டா.